செல்வம், உயிர், உடல் இவை அனைத்தும் நிலையற்றது. தர்மம் ஒன்றே நிலையானது, எப்போதும் நிலைத்திருக்கக்கூடியது. அறிவாளி தனக்கு ஏற்படும் அவமானங்களையும் மன விரக்தியையும் பிறரால் ஏற்படும் கடும் சொற்களையும் வெளியில் சொல்ல மாட்டான். உங்கள் குழந்தையை 5 வயது வரை கொஞ்சுங்கள். 15 வயது வரை தவறு செய்தால் தடியால் கண்டியுங்கள். 15 வயதுக்கு மேல் நண்பனாக நடத்துங்கள். உன் ரகசியங்களை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதே, அதுதான் உன் வலிமையை அதிகரிக்கும். எடுத்த காரியம் நிறைவேறும் வரை அவற்றைப்பற்றி அறிவாளி வெளியில் சொல்ல மாட்டான். ஒரு மனிதன் செயல்களாலும் அறிவினாலும் மட்டுமே உயர்ந்தவனாகிறான், பிறப்பினால் மட்டுமே அல்ல. உனது தகுதியை விட உயர்ந்தவனுடனோ அல்லது தாழ்ந்தவனுடனோ நட்பு கொள்ளாதே. இருவராலும் உனக்கு மகிழ்ச்சியை தர இயலாது. மகிழ்ச்சியானவர்கள் யார் என்றால் தன் செயலை எவர் நேர்மையுடன் செய்கிறார்களோ அவர்களே மகிழ்ச்சியானவர்கள். ஒரு செயலை தொடங்கிய பிறகு தோல்வியடைந்து விடுவோம் என்று பயந்து போய் கைவிட்டு விடாதே. கடவுள் சிலைகளில் இருப்பதில்லை. உனது உணர்வே உனக்கு கடவுள். உனது ஆன்மாவே உனக்கு கோயில். வேப்பமரத்தை கிளை முதல் வேர் வரை நெய்யும் பாலும் ஊற்றி வளர்த்தாலும் அதன் கசப்புத்தன்மை மாறாது. அதுபோல் தீய குணம் கொண்ட மனிதர்களுக்கு எத்தனை விதமாக உரைத்தாலும் அறிவு வராது. மற்றவர்களின் தவறுகளிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். நீங்களே எல்லா தவறுகளையும் செய்து கற்றுக்கொள்ள ஆயுளுக்கும் முடியாது. கல்வி கற்க விரும்பாதவன் நல்ல குணங்கள் இல்லாதவன், அறிவை நாடாதவன். இவர்கள் பூமியில் வாழும் அற்ப மனிதர்கள், பூமிக்கு பாரமானவர்கள். வறுமை வந்த காலத்தில் உறவினர்களின் தயவில் வாழ்வதை விடவும் புலிகள் உலவும் காட்டில் மரத்தடியில் வாழ்வது மேலானது. எருக்கம்பூ அழகாக இருந்தாலும் அது சிறப்பான வாசனையை தராது. அதுபோல நல்ல குலத்தில் பிறந்தாலும் கல்வி கற்காத ஒருவன் வீணான மனிதன் ஆவான்.
நன்றி, வணக்கம்.